என்ன கிரகநிலைகள் கடக ராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன பதிவு செய்யப்படுது அப்படி இந்த மாத தூக்கத்தில் ராசிக்குள்ளேயே புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பலம் பெற்று ஆட்சி பலத்தோடு உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கார் ரொம்ப நல்ல விஷயம் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவுடன் சுக்கரன் நினைவு இங்கே சுக்கரன் நீசம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார் பதினொன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி நீசம் பெற்று மூன்றாம் பாவத்துல கேதுவோட கூடி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அஷ்டம சனியாக உட்கார்ந்திருக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான ராகு பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல குரு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துல செவ்வாய் இந்த நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு மூன்று பன்னெண்டு கதிபதி ராசிக்குள்ள இருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு கூட பயிற்சி ஆகிறாரு நாலாம் தேதி புதன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆனார் ஆனார் அப்படின்னா இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் அந்த புதன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்கிறார் இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு பெயர் சேர்றார் மூன்றாம் இடத்துல புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மூன்று பலத்தையும் பெறார் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்தானம் கன்னி புதனுக்கு அந்த ஒரு ஸ்தான பலத்தை இந்த மாதத்துல மாத இறுதியில புதன் பகவான் பெறார் ஸோ நல்ல விஷயம் மூன்றாம் அதிபதி மலம் பெறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஆல்ரெடி மூன்றாம் இடம் ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்குது கடகத்துக்கு தொழிலில் வேலையில கூட இருக்கிறவங்கனால பக்கத்தினர்னால ரொம்ப நெருங்கிய நற்பு வட்டாரம் பழகிய பழக்க வழக்கங்கள் உறவுகள் எல்லாமே நம்மளுக்கு எகென்ஸ்டாக நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்புகளுக்குள்ள கடகம் கடந்த காலகட்டங்களில் செய்துட்டு இருக்குது சென்று இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் இடத்துல அந்த கேது பகவான் வந்ததுல ரொம்ப தொந்தரவுகள் உண்டு வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ என்னென்னவெல்லாம் அனுபவப்படணுமோ எல்லா அனுபவங்களையும் அந்த ஞானத்தை கேது கொடுத்துட்டே இருக்கிறாரு யார் யார் எப்படி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை கூடவே இப்ப சுக்கரனும் அங்க நீசம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை இருந்தாலும் அந்த புதன் அங்க இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அந்த புதன் ஆட்சி கொள்ள மாடிகிறார் அப்போ மேற்கு சொன்ன அந்த மூன்றாம் இடத்து சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு அந்த மூன்றாம் அமரக்கூடிய ஒரு அமைப்பு பார்க்கலாம் என்ன முதல் நாட்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சொல் பதினெட்டாம் தேதி உங்க ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அந்த சுக்கரன் பயிற்சி ஆகிறார் நாலாம் இடத்துல சுக்கரன் திக்பலம் அடையுது ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்தானம் கடக ராசிக்கு சுக்கரன் நாள் இருந்ததுன்னா யோகம்தான் அவர் என்ன பாதகாதிபதியா இருந்தா என்ன அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல இருந்தா எப்படி இருந்தாலும் சரி கூட சேர்ந்து அந்த அஷ்டமாதிபதி உச்சம் பெற்று சுக்கரனோட சேர்ந்து அது நாலாம் இடத்துல கடகத்துக்கு சுக்கரன் இருக்கலாம் திக்பலம் அடையுது பதினெட்டாம் தேதிக்கு மேல சுக்கரனுடைய பலம் அவ்வளவு பலப்பெரியதா இருக்குது எவ்வளவுக்கு எவ்வளவு பலம் குறைஞ்சதோ அதை விட பல மடங்கு பலம் அடையுது யாருக்கு இந்த சுக்கரன் துலாத்துக்கு போறது நன்மையோ இல்லையோ கண்டிப்பா கடகத்துக்கு அது நன்மைதான் அடுத்ததா சூரியன் பதினாறாம் தேதி ஒன்பதாவது மாதம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பம் அப்படிங்கிற சொன்ன சொல்லக்கூடிய ஸ்தானத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுறாரு சோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் இந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத ஒன்னா பார்க்கலாம் முதல்ல புதன் முதல் நான்கு நாட்களுக்கு புதன் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழல் பாருங்க புது முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க தேவையில்லாத அலைச்சலை மனம் விரும்பி ஏற்றுக்குவீங்க நிறைய செலவுகளை செய்வீங்க அந்த செலவுகள் உபயோகமான செலவுகளாக இருக்கும் சுப செலவுகளாக இருக்கும் எது தேவை எது செய்யணும் அப்படிங்கிறத காங்கிரிட்டா முடிவு பண்ணிட்டு அந்த விஷயங்களை முதல் நான்கு நாட்கள் செய்வீங்க கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும் அத்தனையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால மதிநுட்பத்தால சமாளிக்கக்கூடிய முதல் நான்கு நாட்களா இருக்கும் தேவையான நேரத்துல தேவையான சூழல்ல சரியான உதவிகள் கிடைக்கும் அக்கம்பக்கத்தினர் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க மாமனார் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க சகோதர வழி நல்லா சப்போர்ட் இருக்கும் முதல்ல நல்ல மென்டல் தாட்ஸ் ஐக்கிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா புத்திசாலித்தனம் சொல்லுவா பிரசன்ஸ் ஆப் மைண்ட்னு சொல்லுவோம் இல்லையா அது நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முதல் நான்கு நாட்கள் கடகராசி செலவுகள் இருக்கும் சந்தோஷமா செலவழிப்பீங்க மன நிறைவோடு செலவழிப்பீங்க முதல் நான்கு நாட்களுக்கு என்னென்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா ஏன் எதுக்கு இந்த பொருளை வாங்குறோம் லாங் யூஸ் இருக்கா அப்படிங்கறத மட்டும் பார்த்துட்டு மற்ற விஷயங்களை போதும் மட்டும் கவனமா இருக்கலாம் மற்றபடி நான்கு நாட்கள் நல்லாவே இருக்குது அந்த புதன் என்ன உங்க ராசி இரண்டாம் இடத்துக்கு ஆல்ரெடி இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது புதனுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் தான் ஏன்னா விரயாதிபதி நிறைய விரயத்தை நிறைய அலைச்சல்களை டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் அவர் போய் குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்றார் அப்ப குடும்பத்துக்குள்ள அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்குமான்னு கேட்டால் அப்படி இருக்காது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் ஒரு சுப காரியம் நடக்கிறது சுப செலவுகள் நடப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு மட்டும் கண்களில் பூச்சி விழுகிறதோ தூசு விழுகிறதோ அதாவது துரும்புள்ள விழுதுதோ அதனால பாதிப்பு ஏற்படுறது கண் எரிச்சல் ஆகிறது கண் செவந்து போகிறது இந்த மாதிரி ஒரு சிலருக்கு இந்த பாதிப்புகளை கொடுக்குது இல்லைன்னு சொல்லலை உடல் தொந்தரவுகளை ஒரு சிலருக்கு அது முக்கியமா கண் சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு சிலருக்கு கொடுக்குது அதே போல் ஒரு சிலருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுக்குது உங்களுடைய சுய ஜாதகத்துல புதனனுடைய தசாபுத்தி அந்திரங்கள் நடந்துட்டு தான் கொஞ்சம் அந்த காது மூக்கு தொண்டை கண் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சின்னதாக ஏதாவது இருக்கும் போதே கொஞ்சம் பாத்துக்கிறது முக்கியமா எங்க இங்கே அடிபடணும் எங்க இங்கே பிரச்சனை வரும்னா தூங்கும் போதுதான் அல்லது வாகனம் ஓட்டும் போதுதான் இந்த பிரச்சனை வரும் தூங்கும் போது காதுக்குள்ள ஈயோ ஒன்று பயிரும் போட்டு போட்டு குடஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது காதுக்குள்ள நிறைய அழுக்கு சேர்ந்துரும் அதனால கொஞ்சம் அடைச்ச மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது குளிக்கும் போது தண்ணி உள்ள இதுதான் நடக்கிறதுக்கு மேக்சிமம் பாதிப்புகள் வரும் கூடவே வண்டி ஓட்டும் போது ஓட்டும்போது பூஜிக்கானால அடிச்சிடும் மேக்சிமம் இதுதான் பாதிப்பு சரிங்களா அப்போ வண்டி ஓட்டும் போது கம்பல்சரி ஹெல்மெட் பண்ண யூஸ் பண்ணிக்கோங்க காரணம் மேக்சிமம் பிரச்சனையும் இல்லை தூங்கும்போது கரெக்டாக பாத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு என்னோட அட்வைஸ் என்னன்னா காதுக்குள்ள அந்த பட்ஸ் எல்லாம் வச்சுட்டு படுக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க அந்த காலகட்டம் எதுவும் பூச்சியெல்லாம் உள்ள போகாம இருக்கிறதுக்கு ஓகே இதுதான் அந்த புதன் வந்து இரண்டாம் பாவத்துக்குள்ள வந்ததையும் செய்யக்கூடிய வேலைங்க நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் தான் இருக்க போகிறார் ஆனா செலவுகளை எப்படியெல்லாம் குறைக்கணும் நீங்க விருப்பப்படுறீங்களோ அப்படி எல்லாம் அவங்க அந்த செலவுகளை குறைச்சிடுவீங்க செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் காணாக்கு போட்டு பக்காவா இது இதுக்கு இவ்வளவு இது இதுக்கு இவ்வளவு இதெல்லாம் இப்படி செஞ்சதுனால எனக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சதுன்ற கால்குலேஷன் இருக்கும் இது வந்து என்ன சொல்றதுன்னா நீங்க அக்கௌண்ட்ஸ் எழுதுற மாதிரி கிடையாது இது வந்து நீங்க பிரியரா பிளான் பண்ணி அதன்படி தான் நடக்கவே செய்வீங்க எல்லாமே ப்ரீ பிளானடு எக்கனாமிக்கல் வைஸ் செலவுகள் குறைக்கப்படும் சேமிப்பு அதிகரிக்கும் குடும்பத்துல யாராவது மருத்துவ செலவுகள் வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு விஷயங்கள தொந்தரவுகள் குடும்பத்திலே யாராவது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இரண்டாவதாக அக்கம்பக்கத்தினர் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும் கூட இருக்கிறவங்க நல்ல பழக்க வழக்கங்களை பழகுவாங்க அந்த நல்ல பழக்க வழக்கம் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும் கெட்ட பழக்க விடுதலை கிடைக்கும் நல்ல பழக்க வழக்கத்துக்குள்ள வர போறீங்க சகோதரம் நல்லா பாருங்க சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும் வீட்டுக்குள்ள மாமனார் வந்து நாட்டாம பண்ணிட்டு போவார் சோ அது ஒரு விஷயமும் இருக்கு அந்த காலகட்டம் எல்லாமே முதனாளாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இருபத்தி மூணாம் தேதி அந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மூன்று பலத்தையும் புதனாடைகிறார் மூன்றாம் இடத்துல கேது இருந்து முன்னாடியே சொல்லியிருப்பேன் கேது மூணாம் இடத்துல இருந்து பல விதமான தொந்தரவுகளை கொடுத்துருச்சு கடகத்துக்கு எல்லாரும் அஷ்டமச்சினி தான் காரணம்னு நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா மூணாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்து கோச்சாரத்திலயும் மூணாம் இடத்துல ஒரு பாவகிரகம் வருது அப்படின்னா கண்டிப்பா தொழிலில் பொருளாதாரத்துல பெரிய முடக்கடிகளை கொடுக்கும் இந்த புதன் இருபத்தி மூணாம் தேதி இந்த கன்னி ராசிக்குள்ள போனதையுமே அந்த அத்துணை விதமான முடக்கடிகளும் சரி செய்யப்படும் ஈவன் நீங்க தவறான ஒரு அமைப்புகளுக்குள்ள நெகட்டிவா போயிட்டு இருந்த விஷயம் அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாறிடும் உங்களால் நம்பவே முடியாது இதெல்லாம் நெகட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அப்படியே பாசிட்டிவா மாறதுக்குன்னா நான் ஒரு சூழ்நிலையை சொல்லுது மூன்றாம் இடத்த புதன் வளம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கேதுவனுடைய தாக்கம் அப்படியே பாசிட்டிவாக மாறிடும் இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் தெரியாத வச்சுக்கோங்க எல்லாத்தையும் கற்றுக்கிடுவீங்க கிடைச்ச அனுபவங்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் இது வரைக்கும் அனுபவத்தை கொடுத்தது கேது தான் உங்களை நல்வழிப்படுத்துனது கேது தான் மறந்துடாதீங்க ஆனால் அதை பயன்படுத்தி நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உருவாக்கிடுவீங்க எந்த மாற்றமும் இல்லை இப்போ புதன் நல்லதை செய்ய கடமைப்பட்ட கிரகமாக மாறியாச்சு இந்த மாதம் அடுத்ததான் சூரியன் என்ன செய்கிறாரு இரண்டாம் பாவத்தில் பேச்சில் கொஞ்சம் ஆதிக்கத்தை கொஞ்சம் அதிகாரத்தை கொஞ்சம் ஆளுமையை கொடுக்கிறார் நான் தான் தான் அப்படின்ற ஒரு தோரணையான ஒரு பேச்சை ஏற்படுத்துவார் குடும்பத்துல பலவிதமான சிக்கல்கள் இருந்தாலும் இறுதியில் குடும்பம் ஒற்றுமை அடையும் முதல் பதினாறு நாட்களுக்கு ஏதோ ஒரு வகையில வருமானத்தை சம்பாதிச்சுட்டு தான் இருப்பீங்க வருமானத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணாலும் அதை சேமிக்கிறது ஒரு தான் முடியுது அந்த சேமிப்பு இந்த மாதம் கடகத்துக்கு உண்டு முதல் பதினாறு நாட்களுக்கு மாற்றம் இல்ல குடும்பத்துல யாரா ஒருத்தருக்கு உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு ஒரு உத்தியோக மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு சான்சஸ் அடுத்ததா உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல நல்ல மாறுதல் உண்டாகும் உணவு கட்டுப்பாடு வேணும்னு நினைப்பீங்க நான் உடம்பு கொஞ்சம் சரியில்லாம போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சுக்கரன் கொடுத்துருவாரு அதனால உணவு கட்டுப்பாடு என்ன இன்டேக் எடுக்கிறோம் அப்படிங்கறத நம்ம சரி செய்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும் அதை சரி செய்யவும் செய்வீங்க நல்ல பழக்க வழக்கமா அது மாறுது உங்களுக்கு குட் ஒருத்தர் கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பா செஞ்சே காட்டணும் அப்படிங்கிற வைராகியத்தை இந்த சுக்கர அதை சாரி சூரிய பகவான் கொடுத்துட்றாரு சொன்னத செஞ்சும் காட்டுவீங்க அதுதான் இங்க அதுதான் இங்க அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஆயுள் சம்பந்தமான குடும்பத்துல ஒருத்தருக்கு புது உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கே திருமணம் நடக்கலாம் ஒரு புதுசா ஒரு குடும்பம் உருவாகலாம் அது மாதிரி வாய்ப்புகள் உண்டு இல்லைன்னா வீட்டுக்கு ஒரு புது விருந்தினரை வந்துட்டு போறதுக்கு ஒரு அமைப்பு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கி இருக்கிற மாதிரி இல்லைன்னா ஒரு பெட்டென மெடிசன் வாங்கிட்டு வருவீங்க மீனோ நாயோ பூனையோ பறவைகளோ ஏதாவது ஒரு பெட் இருக்கும் வாங்கிட்டு வருவீங்க இல்லை ஆல்ரெடி இருக்குதுன்னா அது ப்ரீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்குது நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் முதல் பதினாறு நாட்களுக்கு அதற்கு அந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார் கேது கூட இருக்கார் அப்படிங்கும்போது வருமானம் சீராகத்தான் இருக்கும் செலவுகளை குறைச்சிக்கணும் பதினாறாம் தேதிக்கு மேலே அவ்வளோதான் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில் கொஞ்சம் கசப்புகள் ஏற்படும் அது குடும்பத்துக்குள்ளே ரிஃப்ளெக்ட் ஆகும் ஓகே முக்கியமாக அந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்ல அந்த தந்தைக்கும் உங்களுக்கும் தொந்தரவு கொள்ளுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதை சரி செய்துக்கிறதுக்கு முன் முடிஞ்ச வழியை பாருங்க அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கர பகவான் மூன்றாம் இடத்துல நீசம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் நீசம் பெற்ற சுக்கரன் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாக நீசமா இருக்கும்போது ஒண்ணுமே இல்லை எவ்வளோ லாபம் வந்தாலும் பத்தில எவ்வளோ முயற்சி போட்டாலும் நல்ல ரிசல்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு மன சோர்வு அப்படிங்கிறது பேக்கண்ட்ல ஓடிட்டே இருக்கும் ஆனா அந்த சுக்கர பகவான் நாலாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் வண்டி வாகனம் வீடு நிலம் சொத்து சுகம் சம்மந்தமான விஷயங்கள்ல அத்தனை தொந்தரவுகளும் நீங்கும் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும் தாயாருக்கு மருத்துவ செலவுகளையே பண்ணி பண்ணி அழுத்து போன கடகராசி என்பவர்களுக்கு உங்க மருத்துவ செலவுல நல்லா ஆயிட்டாங்க ஆரோக்கியமாயிட்டாங்கிற ஒரு நல்ல வார்த்தையை உங்களால் கேட்க முடியும் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு நல்ல ஒரு சூழல் அமையும் அவங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும் உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும் அதே போல் வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சுமந்தமான விஷயங்கள்ல ஏதாவது குடுக்கல் வாங்கல் இருக்குது அதை மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் அவங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குது முக்கியமாக டீச்சர்ஸாக இருக்கிறவங்க அதே போல் வந்து பேங்க்ல ஒர்க் பண்றவங்க இல்லை ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க படம் அடையிறவங்க மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும் போது நர்ஸு டாக்டர்ஸ் இவங்களுக்கும் நல்லா இருக்கும் போது இந்த காலகட்டம் ஸோ சுக்கரன் நாலாம் இடத்துல பலம் அடைகிறது அப்படிங்கிறது எல்லா விதத்திலும் நன்மை தான் புதுசா வாகனத்தை சுத்தம் பண்றதோ புது வாகனம் வாங்குறதோ அல்லது வீடு சுத்தம் பண்றதோ வீட வெள்ளை அடிக்கிறதோ பெயிண்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்றதோ வீட்டுக்கு தேவையான